புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் ஃபைனான்ஸ், வெல்த், ப்ராப்பர்ட்டி, கடன் பிரச்சனைகள் எப்படி இருக்கும்? உங்களுடைய நட்சத்திர அதிபதி குரு பகவானுக்கு சஞ்சாரம் மே மற்றும் ஆகஸ்ட் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை மிகவும் அனுகூலமான நட்சத்திரத்தில் செல்வதால் உங்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களே ஏற்படும். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிக்கும். பணத்தட்டுப்பாடு விலகும். பணப்பிரச்சனைகள் குறையும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கு தகுந்தாற் போல வருமானமும் அதிகரிக்கும். உங்களுடைய நீண்ட நாள் கடன் பிரச்சனைகள் குறையும். அடமானம் வைத்த உங்களுடைய நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். சிலருக்கு திடீரென பண உதவிகள் கிடைக்கும். சிலர் தங்களுடைய பணத்தை நீண்டகால சேமிப்பு திட்டங்களில் முதலீடுகள் செய்வீர்கள். உங்களுடைய முக்கியமான பண தேவைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். சிலருக்கு தாராளமான பண நடமாட்டமும் அமையும். புதிய சொந்த வீடு, பிளாட்ஸ், அபார்ட்மெண்ட்ஸ் வாங்க என சுப செலவுகள் ஏற்படும். நிலத்தகராறுகள், சொத்து தகராறுகள் தீரும். வரவேண்டிய சொத்துக்கள் நீதிமன்றத்தின் மூலமாக உங்களுக்கு சேரும். சில பெண்களுக்கு தாயாரின் சொத்துக்கள் கைக்கு சேரும்.